தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மீடியா மூலமாக உங்களை சந்திப்பதை குறித்து மிச்சம் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை பொழுதிலும் தேவனுடைய நாமத்தை நிமித்தம் மீண்டுமாக இந்த இடத்திலே அவருடைய வார்த்தையை உங்களோடும் பேச கர்த்தர் கிருபை செய்தார். இந்த வார்த்தை மூலம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வார்த்தையை வாசித்து நாங்கள் தியானத்தை கடந்து செல்வோம். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, சாராயின் அடிமைப்பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப்போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவன், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். அங்கே அந்த எஜமாட்டியாய சாராள் அடிமை பெண்ணை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி அவமானப்படுத்த அளவுக்கு இருந்தபடியினால அவன் அந்த இடத்தை விட்டு ஓடி வனாந்தரத்தில் வந்து நின்ற பொழுது தேவன் விசாரிக்கிறார். பாருங்க, இப்படி அடிமை சாராயின் அடிமை பெண்ணாகிய அவர் ஒரு அடைப்பேர் வைக்கிறார் நம்முடைய ஆண்டவர். அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள் பதில் சொல்றாள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப்போகிறேன் என்றாள். ஒரு நெருக்கம் வரும் சூழ்நிலைகள், போராட்டம் வரும் பொழுது என்ன செய்ய வேண்டும் முடிவெடுக்க தெரியாத வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை, போராட்டமான வாழ்க்கை. ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வைத்திருக்க சித்தங்கள் திட்டங்களை செய்ய வேணுமென்றால் தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆகாரை போல மீண்டுமாக அந்த சாராய் விட்டு போக வேண்டிய நிலைமை வரும். எப்படி விசாரி, எங்கேருந்து வர, எங்கே போகிறாய், வனாந்தரத்தை அலைமோதி திரிகிறாய் என்று ஆண்டவர் அவர் விசாரிக்கிற ஆபிரகாம் நிமித்தம் விசாரிக்கிற அளவுக்கு அந்த அடிமை பெண்ணாகிய ஆகார் மீது ஆண்டவர் கரிசனையாக இருந்தான்னு பார்க்கிறோம் வேதத்தினூடாக. உங்களோட வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு கரிசனை வைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆனபடியாக தான் அவர் உங்களை விசாரிக்க ஆயத்தமாக இருக்கிறார். அதே வசனம் பதிமூன்று வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்பொழுது அவள், என்னை காண்கிறவரை நான் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிறவர் என்று பெயரிட்டார். பாருங்க, ஆண்டவர் எங்கேருந்து வர எங்கேருந்து கேட்ட பொழுதிலும் அது பின்பு சில காரியங்கள் வரபடியால் உன் சந்ததி இப்படி ஆசீர்வதிக்கப்படும், இது முறை இஸ்மவேல் பிறப்பான்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேட்டு மீண்டுமா அந்த அடிமை பெண் மீண்டுமாக தன்னுடைய எஜமாட்டி வீட்டுக்கு போன பொழுதிலும் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிமித்தம் அவளை ஆசீர்வதித்த மட்டுமல்ல, அங்கு சாராள் ஆகாரம் பேர் வைக்கிறாள், நீர் என்னை காண்கிற தேவன். நாமும் சொல்ல வேணும், ஆண்டவரே என்னை சூழ்நிலை காண்கிற தேவன், நெருக்கத்தை காண்கிற தேவன், போராட்டத்தை காண்கிற தேவன், ஆனபடியினால என்னை காண்கிற தேவனாக இருக்கபடியால என்னை ஆண்டவரே என்னை நடத்துங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவர் நம்மை காண்கிற தேவன் அல்ல, கரம் பிடித்து நடத்தவன் உங்களோட வாழ்க்கையில பெரியார் செய்வாராக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆசீர்வதிக்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றை நாங்கள் உறுத்தாக எடுத்துக்கொள்ளும் பொழுது தேவன் நன்மைகளை எங்களை தந்து ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார்.
விசுவாசிங்க, ஆண்டவர் பெரியார் செய்வார். ஜெபம் செய்வோம். பரிசுத்த பிதாவே, ஆகாரோட வாழ்க்கையிலே நீங்கள் அற்புதம் செய்தது போல, ஆண்டவரே அங்கலாய்ப்பு நிமித்தம் அலைமோதி தீர்ந்த ஆகாருக்கு நன்மை செய்தது போல, அந்த ஆகார் உங்களுக்கு காண்க தேவன் என்று பெயர் வைத்தது போல, இதை பார்க்குற நேரடியாக பார்க்குற இந்த பிள்ளைகளுக்கும் ஒரு அற்புதமாக செய்யுங்கப்பா. அதிசயங்களை செய்யுங்க, அங்கலாய்ப்பை மாற்றுங்க, போராட்டத்தை மாற்றுங்க, நன்மைக்கான உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த பிள்ளை ஆசீர்வதித்து ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். God bless. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.